கலவை பேரூராட்சியில் மதுப்பிரியர்களின் கூடாரமாக உள்ள அரசு பூங்கா. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சியில் பானாக்கார தெருவில் காரிசநாதர் கோயில் எதிரே நமக்கு நாமே திட்டத்தில் சுமார் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த பூங்கா பணிகள் முடிபெறாத நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் பூங்கா 24 மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதால் பூங்காவில் பொதுமக்கள், அப்பகுதி சிறுவர்கள், குழந்தைகள் என செல்லும் பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த பூங்காவில் மதுப்பிரியர்களின் கூடாரமாக கால்நடைகளின் பூங்காவாகவும் மாறியுள்ளது. மேலும் மதுப்பிரியர்கள் குடித்துவிட்டு பாட்டில் உடைப்பதால் சிறுவர்கள், முதியவர்கள் நடந்து செல்லும் போது காலில் காயம் ஏற்படுகின்றது. மேலும் பூங்காவில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கழிவறை கட்டப்பட்டு பராமரிப்பு இல்லாமல் உடைந்த நிலையில் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் பூங்காவிற்கு வர அச்சப்படுகின்றனர். எனவே அதிகாரிகள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பூங்காவை சீரமைத்து பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.